Hi friends, welcome to my channel Food for you Thangam. நல்ல கார சாரமாக அரைச்சி மணத்தக்காளி காய் குழம்பு வச்சுருக்கேன். அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அரை கப் மணத்தக்காளி காயை எண்ணெயில் போட்டு நல்லா காய் நல்லா சுருங்கி வர வரைக்கும் வதக்கி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து குழம்புக்கு தேவையானதை அரைக்கிறதுக்கு வதக்கிக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஆறு ஏழு பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியை உள்ளே போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். கூடயே கால் ஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்திக்கணும். கால் மூடி துரு துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து குழம்புக்கு தாளிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கால் ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடணும். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற நாலு பூண்டு போட்டு வணக்கிட்டு அஞ்சாறு சின்ன வெங்காயம் பூ சேர்த்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு நாலு வரமிளகாயும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறணும். இது வணங்கினதுக்கப்புறம் ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற மணத்தக்காளி காயை சேர்த்திக்கணும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திட்டு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளையும் சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதித்து கெட்டியாகி எண்ணெய் மேலே மிதந்து வரும். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நான் எந்த அளவுக்கு மசாலா அரைச்சனோ அந்தளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்ப நல்லா கொதிக்க விடணும். இப்போ குழம்பு நல்லா சுண்டி குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆரோக்கியமான மணத்தக்காளி குழம்பு ரெடி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.